Very good morning. இன்னொரு ஒரு புது வீடியோ மீட் பண்ண ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஷேர் வந்து Tata Motors Passenger Vehicles Limited share பற்றி தான் பார்க்க போகிறோம். Tata Motors Passenger Vehicles Limited வந்து ஒரு லீடிங் குளோபல் ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரராக இருக்காங்க. பட் சில காலங்களாக வந்து தொடர் வீழ்ச்சியை சந்திச்சுட்டே வந்துட்டு இருக்கிற ஷேர் நேற்று மட்டுமே வந்து டூ பர்சன்ட் கிட்ட கீழே விழுந்து த்ரீ ஃபிஃப்டி எயிட் ருபீஸ் கிட்ட ட்ரேடிங் நடந்துச்சு. ஸோ இன்வெஸ்டர்ஸ் மத்தியில் ஒரே குழப்பம், வெதர் நம்ம ஷேரை வந்து ஹோல்டு பண்ணி வச்சிருப்போமா, இல்லை செல் பண்ணிட்டு ப்ராஃபிட் புக்கிங்கும் லாஸ் புக்கிங்கும் பண்ணிட்டு நல்ல மல்டிபேக்கர் ஷேராக பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்ற ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. ஸோ அந்த குழப்பமே வேண்டாம். இந்த வீடியோ எண்டில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கிளாரிட்டி கிடைச்சிரும். டாடா மோட்டார்ஸ் வந்து முன்னொரு காலத்தில் வந்து ஆன் the ஹோலாக இருந்துச்சு. அதாவது passenger vehicles plus commercial vehicles ரெண்டுமே சேர்ந்து இருந்தது. ஆஃப்டர் டிமெர்ஜருக்கு அப்புறமா டாடா மோட்டார்ஸ் பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் லிமிடெட்னு ஒரு தனி என்டிட்டியாக ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் அது வந்து வீழ்ச்சி வந்து சந்திக்க ஆரம்பிச்சு. அதை தாண்டி வந்து இப்போ ரீசெண்டாக வந்த நியூஸ் வந்து அது வந்து டாடா மோட்டார்ஸ் வந்து ஹெட்லைன்ஸ்க்கே கொண்டு போயிருச்சு. எஸ், சென்செக்ஸ்ல இருந்து வர டிசம்பர் டுவெண்ட்டி டூ அப்போ கம்ப்ளீட்டாக டாடா மோட்டார்ஸ் எக்ஸிட் ஆகுன்ற ஹெட்லைன் தான் இந்த அளவுக்கு வந்து ஷேரை வந்து ஷேக் பண்ணுறதுக்கான காரணமாக அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால தான் நேற்று மட்டுமே டூ பர்சன்ட் கிட்ட கீழே விழுந்து ட்ரேடிங் நடந்துச்சு. ஸோ இதனால தான் இன்வெஸ்டர்ஸ் மத்தியில் அந்த கலக்கமும் உண்டாச்சு. எப்போவுமே வந்து ஷார்ட் டேர்ம் இஷ்யூஸை வச்சு நம்ம வந்து ஒரு ஷேரை வந்து மதிப்பிடவே கூடாது. அதோட ஃபண்டமெண்டல்ஸ் அண்ட் ஃபினான்ஷியல்ஸை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஷேர் வந்து லாங் டேர்ம் க்ரோத்துக்கு தகுந்ததா இல்லையா நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அனாலிசிஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதை பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கே வந்து ஒரு கிளாரிட்டி கிடைச்சிரும், வெதர் நம்ம ஹோல்டு பண்ணலாமா இல்லை செல் பண்ணலாம்ன்ற கிளாரிட்டி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Sensex is nothing but a benchmark of thirty companies நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு டீமெர்ஜர் ஆப்ரேஷன் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா கண்டிப்பாக ஸ்மாலர் யூனிட் வந்து சென்செக்ஸை விட்டு வெளியேறதுன்றது ஒரு சகஜமான நிகழ்வு தான். அப்படிப்பட்ட நிகழ்வு தான் நடக்க போகுது. Yes, Tata Motors Passenger Vehicles Limited வந்து கம்ப்ளீட்டாக சென்செக்ஸை விட்டு வர டிசம்பர் டுவெண்ட்டி டூ அப்போ எக்ஸிட் ஆக போகிறாங்க. அவங்கள ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ் தான் வர போகிறாங்க. இவங்க மட்டும்தான் வெளியேறாங்களே தவிர இவங்களோட பேரண்ட் கம்பெனியான டாடா மோட்டார்ஸ் வந்து சென்செக்ஸில் வந்து அவங்க பிரசன்ஸ் வந்து கண்டினியூ பண்ண தான் போகிறாங்க. டாடா மோட்டார்ஸ் பேசஞ்சர் வெஹிக்கிளோட ப்ராடக்ட் வைஸ் பிரேக்கப் பார்த்துடலாம். ஜாகுவார் லேண்ட் ரோவரில் வந்து அதிகபட்சமாக வந்து எயிட்டி பாயிண்ட் செவன் எயிட் கிட்ட அலாட் பண்ணியிருக்காங்க. Passenger vehicle including E V eighteen point eight eight percent கிட்ட அலாட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக லொகேஷன் வைஸ் பிரேக்கப் பார்த்துடலாம். இந்தியாவில் வந்து அதிகபட்சமாக twenty six point nine eight percent கிட்ட அவங்க பிசினஸ் வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்த இடத்துல வந்து யூஎஸ் இருக்குது. அப்புறமா சைனா அண்ட் யூகேன்னு அவங்க பிசினஸ் எக்ஸ்பான்ஷன் வந்து அதர் கண்ட்ரீஸ்லும் இருக்குது. அடுத்ததாக கம்பெனியோட ரெவன்யூ டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். இயர்லி வைஸ் நான் போடுறேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல பாருங்க, two lakh fifty two thousand four thirty eight க்ரோராக இருந்தது. படிப்படியாக வந்து முன்னேறி முன்னேறி இப்போ அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் படி வந்து four lakh forty six thousand eight sixty one க்ரோரா வந்து அவங்களோட ரெவன்யூ வந்து அதிகரிச்சிருக்கு. ஸோ ரெவன்யூவோட க்ரோத்துன்றது வந்து வருஷம் வருஷம் வந்து அதிகமாயிட்டு தான் போயிட்டு இருக்கு.
ரெவன்யூக்கு அடுத்து ப்ராஃபிட் பார்த்துடலாம். Two thousand twenty one and two thousand twenty டூல வந்து நெகட்டிவ்ல தான் போயிருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து வளர்ச்சி பாதை நோக்கி நகர ஆரம்பிச்சிருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து ப்ராஃபிட்ன்றது அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. Thirty two thousand four fifty three crore வரைக்கும் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. இப்போ கரண்ட் இயரான டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அப்போ ப்ராஃபிட் வந்து சற்றே குறைஞ்சிருச்சு. Twenty three thousand two seventy eight க்ரோரா குறைஞ்சிருச்சு. ப்ராஃபிட் ஏன் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னா டீமெர்ஜர் ஆப்ரேஷன் ப்ளஸ் அவங்களோட மெயின் பிராண்டாக இருக்கக்கூடிய ஜாகுவார் லேண்ட் ரோவரோட சேல்ஸ் வந்து கணிசமாக குறைஞ்சது தான் இந்த ப்ராஃபிட் வந்து குறையிறதுக்கான மெயின் ரீசனாக பார்க்கப்படுது. ரெவன்யூ ப்ராஃபிட்டுக்கு அடுத்தபடியே நெட்வொர்த் பார்த்துடலாம். நெட்வொர்த்ன்றது வேற ஒன்றும் இல்லை, total assets minus total liabilities தான். அதை பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு கிளாரிட்டி கிடைச்சிரும். Two thousand twenty one fifty six thousand eight twenty க்ரோராக இருந்த நெட்வொர்த் வந்து தொடர்ந்து வளர்ச்சி பாதையை நோக்கி நகர்ந்து நகர்ந்து இப்போ கரண்ட் இயர் ஆன டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அப்போ one lakh twenty two thousand seven fifty four நெட்வொர்த்தை வந்து உயர்ந்து நிற்குது. நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பேன்னு நம்புறேன். கம்பெனியோட என்டையர் ஃபண்டமெண்டல்ஸ் அண்ட் ஃபினான்ஷியல்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இருக்க current situation of Tata Motors P V பற்றி எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கம்பெனியோட ஃபண்டமெண்டல் வேல்யூ மட்டுமே பாருங்க. அதை தாண்டி இப்போ நடக்கிற விஷயங்கள் டீமெர்ஜர் ஆப்ரேஷனாக இருக்கட்டும், இல்லை இப்போ நடக்குது பார்த்தீங்களா ஒரு ஹெட்லைன்ஸாக சென்செக்ஸை விட்டு கம்ப்ளீட்டாக வந்து எக்ஸிட் ஆக போகிறாங்க கம்மிங் டுவெண்ட்டி டூன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் நீங்கள் பார்க்கவே கூடாது. ஏன்னா they are just correction and short term அட்ஜஸ்ட்மெண்ட்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபண்டமெண்டல்ஸ் அண்ட் ஃபினான்ஷியல்ஸ் வந்து எந்த ஒரு கம்பெனிக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த கம்பெனி வந்து எல்லா ஷார்ட் டேர்ம் அட்ஜஸ்ட்மெண்ட்டையும் ஓவர் கம் பண்ணி கண்டிப்பாக ரிவே பேக் கொடுக்கணும்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து நம்புறாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை வச்சு நீங்கள் வந்து ஒரு கிளாரிட்டியான டிசிஷன் வந்து கண்டிப்பாக எடுப்பீங்கன்றதை நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. And please stay tuned for more stock updates. Thank you so much for வாட்சிங்.